Hi my dear beautiful peoples, இப்போ அதை இன்ஸ்டாவில் வீடியோஸ் எல்லாம் போடுறேன்ல, லேக்ஸ் கணக்கில் போகுதுங்க. செம்ம, நான் எதிர்பார்க்கல, பட் போகுது. நான் கொஞ்சம் பேர் தான் நல்லா கழுவி கழுவி ஊற்றுறானுங்க. சின்ன பசங்க பாவம், சின்ன பசங்க. ஆமாம், அதாவது நல்ல விஷயம் எப்பவுமே கசப்பாக தாங்க இருக்கும், புரியுதுங்களா? இப்போ இந்த பசங்க கேட்கல, அவங்க கேட்கல, இவங்க கேட்கலன்னா நான் கவலைப்படுறதே கிடையாது. ஏன் சொல்லுங்க, என் வீட்லேயே நான் பேசுகிறத கேட்க மாட்டாங்கங்க. ஆமாம், என் சொந்தம் பந்தம் பெரிய குடும்பம் எங்கள் குடும்பம். ஆமாம், 40 50, ஆமாம், உருப்படிங்க இருக்குது. ஒன்றும் நான் சொல்கிறத கேட்காது. அப்படிதாங்க உலகம். கசப்பான விஷயங்கள். இந்த வேப்ப மரம் இருக்குதே, இந்த வேப்ப உலகத்தில் இருக்கிற எல்லா வேப்ப மரத்தையும் அமெரிக்கன் பேடன்ட் ரைட்டு வாங்கி வச்சுருக்கான். நீ ஒரு வேப்பம் இலைய பறிச்சு தின்னா அவன் பார்த்துட்டான்னா உன்னை பிடிச்சிட்டு போயிட்டு ஆக்ஷன் எடுத்துடுவான். காப்பி ரைட் அவன் வச்சுன்னு இருக்கிறான். உண்மைங்க, ஒரு புத்தகத்தில் படித்தேன். வேணா கசப்பாக நான் பேசுகிறது கசப்பாக தான் இருக்கும், ஆனால் நன்மை தரும், நன்மை பயக்கும்.